அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு அறிவுக்கு அதிபதியும் வித்யாகாரகரமாக திகழக்கூடிய புதன் ராசிக்கு மிகவும் சகாயமானவராகவும் ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் வக்ரம் பெறுவது நிச்சயம் சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. பலமிழந்து வக்ரம் பெறக்கூடிய ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய வித்யாகாரகரின் புதனால் காத்திருக்கும் அதிர்ச்சியாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது பொதுவாக ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய புதன் வக்ரம் பெறுவதால் சில நேரங்களில் உணர்ச்சி வசப்படுவதற்கான சூழல் அதிகமாக ஏற்படுங்க. அதிலும் குறிப்பாக 21/7/2024 முதல் 14/8/2024 வரை வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. இந்த இடைப்பட்ட காலத்தில் எந்த ஒரு முக்கிய முடிவு எடுத்தாலும் உணர்ச்சி வசப்பட வேண்டாம். நிதானமாக சற்று சிந்தித்து பொறுமையுடனும் நிதானத்துடனும் முடிவெடுக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் 2 மற்றும் 5ஆம் இடத்தின் அதிபதியாக திகழ்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில கொடுக்கல் வாங்கல்ல சில சிக்கல் ஏற்படலாம். பண வரவுல தடை ஏற்படலாங்க. பண தட்டுப்பாடு அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் பல்வேறு வகையில பொருளாதார ரீதியான குழப்பங்களை சந்திப்பதற்கான சூழலும் உருவாகலாம். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் என்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பும் உண்டு. அதோடு மட்டுமல்லாது எதை செய்தாலும் திட்டமிட்டு செயல்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையாக பார்க்கப்படுகிறது. எனவே நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக இந்த தருணத்தில் தேவைப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் எதிர்பாராத சில குறுக்கீடுகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டுங்க. உத்தியோக ரீதியான பணிகள்ல உங்களது திறமைக்கு நிச்சயம் பெரிய அளவில் அங்கீகாரம் கிடைக்க இயலாது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான வாய்ப்புகள் கலைத்துறை ரீதியான பணிகளில் கடைசி நேரத்தில் கை நழுவி செல்வதற்கான சூழலும் உண்டு. எனவே இந்த வேளையில் உணர்ச்சி வசப்படக்கூடாது. நிதானத்துடனும் பொறுமையுடனும் அத்தனை பணிகளையும் மேற்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் சில தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம் என்பதை வக்ரம் பெறக்கூடிய புதன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இந்த சிரமங்களை தவிர்த்து நன்மை பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் விலகி நல்ல முன்னேற்றமும் சுபிட்சமும் நிச்சயம் தங்கள் வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்.